ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் பற்றி தான் பேச போகிறேன். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாவது வருஷம் பெங்கால பிறக்கிறாரு. விதவைகள் மறுமண சட்டம் நம்ம இந்தியாவில் அமுல்படுத்தப்பட்டதுக்கும் பெண்கள் படித்ததுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இந்த ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். One of the important reformer அப்படின்னே சொல்லாங்க. நம்ம இந்தியாவில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வந்த ஒரு முக்கியமான சீர்திருத்தவாதி. அந்த காலகட்டம் ரொம்பவே கொடுமையாக இருந்திருக்குங்க. ஒரு பத்து வயசு பெண்ணை ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆண்மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வயசு ஒரு பதினாறு வயசுலயே அந்த பெண் குழந்தை விதவி ஆயிரும். இதை பார்த்து ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் ரொம்பவே வருத்தப்படுறாரு. என்னடா பத்து வயசுல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க, அது ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஒரு இருபது வயசுக்குள்ளேயே அது விதவை ஆகிருது, இது என்ன இது கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புத்தகங்கள் எழுதுறாரு, நிறைய கட்டுரைகள் எழுதுறாரு. இது மூலமா மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறாரு, தொடர்ந்து போராட்டம் செய்யறாரு. இவருடைய போராட்டத்தின் விளைவா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் இந்து விதவை மறுமண சட்டத்தை அமுல்படுத்துறாங்க. ஒரு பெண் அந்த காலகட்டத்துல விதவை ஆயிட்டான்னா அவ வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு ஒரு ஓரமாவே இருக்கணும், யாரும் அவங்கள சேர்த்துக்க மாட்டாங்க, சமுதாயத்துல ஒதுக்கப்பட்ட ஒரு பெண்ணா மட்டுமே அந்த பெண் இருப்பா. இதை பார்த்து ரொம்பவே மன வருத்தப்பட்ட ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் தொடர்ந்து பெண்களுக்கு குரல் கொடுக்கிறாரு. இவருடைய போராட்டத்தின் விளைவாதான் இந்த இந்து விதவை மறுமண சட்டம் அமுல்படுத்தப்பட்டது. இதோடு சேர்த்து முப்பத்தஞ்சுக்கும் அதிகமான பெண்கள் பள்ளிக்கூடம் உருவாக்குறாருங்க. ஏன்னா ஆண்கள் படிக்கிற பள்ளியில பெண்கள் போய் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே தொந்தரவு இருக்கும். இன்னைக்கே நிறைய தொந்தரவு இருக்கு. இன்னைக்கே எப்படி இருக்குன்னா ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. அதனால பெண்களுக்கும் தனியா பள்ளிக்கூடங்கள் கட்டுறாரு. முப்பத்தஞ்சுக்கும் அதிகமான பள்ளிக்கூடங்கள் கட்டுறாரு. ஒரு பள்ளிக்கூடம் கட்டி அதை நிர்வகிச்சாலே எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முப்பத்தஞ்சுக்கும் அதிகமான பெண்கள் பள்ளிகள் கட்டி அவங்கள படிக்க வைக்கிறாரு. எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தத்தை இவர் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு பாருங்க. அந்த காலகட்டத்துல பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வாழ்ந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர்.